Hi friends, வணக்கம். Welcome back to Motho TV. Motho TV உங்களை அன்புடன் வரவேற்கிறது. 8/10/2024 Kerala lottery guessing numbers தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீசக்தி லாட்டரியில் SS 436வது குழுக்கள் நம்பர்களே, இந்த நம்பர் மேலே ஒரு கண் இருக்கட்டும், மறக்க வேண்டாம் சொல்லிட்டு நம்ம 7/10/2024 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 76 89 46 946 தான் இன்றைக்கி வந்து ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 டிஜிட் நம்பர்ஸில் நம்ம என்ன கெஸ் கொடுத்துருக்கோம், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் என்ன கெஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண போட்டுருங்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். உங்களோட ஆதரவு நமக்கு ரொம்ப முக்கியம். அதனால் வந்துட்டு ஆதரவு கொடுக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அப்போ தான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேருங்கிற சொல்லிட்டு நம்ம இந்த பெஸ்ட் கமெண்ட்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம என்ன கொடுத்துருக்கோங்கிற ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம். ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 946 946 படி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்கே வந்து போர்டில் ரிவர்ஸில் கொடுத்துருக்கோம். 6 4 வந்து பார்த்தீங்க அப்படின்னா போர்டில் மாற்றி வச்சாச்சு. இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி நம்பர் வந்து டேரெக்டாக ஒரு வின் கொடுத்துருக்கோம். நம்ம 46 கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம், 876 256லாம் கொடுத்துருக்கோம். 6 வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் யூஸ் பண்ணியிருக்கோம் சக்ஸஸ்ஃபுல்லாகவே. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 4ம் பி போர்டில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் வந்து எக்ஸாக்டாக நம்ம 9 யூஸ் பண்ணவே விட்டாச்சு. ஸோ இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா 86லாம் கொடுத்துருக்கோம், 76 கொடுத்துருக்கோம். ஆனால் 96 கொடுக்காம விட்டுட்டோம் நண்பர்களே. ரொம்ப ஒரு கிட்டத்தட்ட ஒரு சொதப்பல் இங்கே நடந்துருச்சு. ஸோ இதை நம்ம மாற்றிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 46 நான் சொல்லியிருந்தேன் முன்னாடியே, 46க்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த மாதிரி 46 அழகாகவே பாஸ் ஆகிருக்கு. ஏன்னா 46 வந்தால் ரிப்பீட்டடாக 46 வரக்கூடிய பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது சொல்லியிருந்தேன். ஏன்னு கேட்டால் அந்த 19 வந்தப்போ 19 ரிப்பீட்டடாக வந்தது. அதே மாதிரி 46க்கு சான்ஸ் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி 46 100% வந்துருக்குங்க. இதை பார்த்து போட்டவங்க நிறைய பேர் இருந்தீங்க அப்படின்னாக்க கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். எஸ், நம்ம யூஸ் பண்ணோங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். ஏன்னா நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், இது ரெண்டு நம்பரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி ரிசல்ட்டு தான் ரிப்பீட்டடாக வந்துட்டு இருக்குது அப்படிங்கிறனால நான் சொல்லிட்டு இருந்தேன் நண்பர்களே. மறக்க 46 சக்ஸஸ்ஃபுல்லாகவே பாஸ் ஆகிருக்கு நண்பர்களே. இது வந்து நமக்கு ஒரு பெரிய வெற்றி தான் சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமாண்டர்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீராம் வந்து சூப்பருங்க. உண்மையிலுமே அவரோட பாக்ஸ் நம்பர் அழகாக வின் ஆயிருக்கு. 100% வின்னிங் கொடுத்துருக்காருங்க. 649ங்க. 946ஆக இருந்ததுன்னா ரெண்டும் அழகாகவே பாஸ் தான். உண்மையிலே சூப்பராக பாஸ் கொடுத்துருக்காரு. உண்மையிலுமே சூப்பர். அதே மாதிரி 4 டிஜிட் நம்பரில் 6 4ஓட காம்பினேஷன் சூப்பராக கொடுத்துருக்காருங்க. உண்மையிலுமே சூப்பருங்க. Thanks Sriram. அதே மாதிரி அனாய்டு பேஸ்பால் ராஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 4 5 6 கொடுத்துருக்காருங்க. அதில் 4ம் 6ம் ஆல் போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ரொம்பவே நன்றி. ஆனந்த் விஆர்எஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9 4 கொடுத்துருக்காருங்க. இது ஒரு 6 வந்தது அப்படின்னா சூப்பரான பாஸாக இருந்திருக்குங்க. 3க்கு பதிலாக 4 யூஸ் பண்ணுறாங்க. இருந்தாலும் ஏபி வந்து டேரெக்டாக வின் கொடுத்துருக்காருங்க. அடுத்து ஸ்மைலிங் ஃப்ளவர் கார்டன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 6 9ஓட காம்பினேஷன் கொடுத்துருக்காருங்க. அழகாக வின் ஆயிருக்கு.
பாபு பந்தேரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 4ஓட காம்பினேஷன் கொடுத்துருக்காருங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பராக இருந்ததுன்னா அழகாக பாஸ் ஆயிருந்திருக்குங்க. பிசி டைரக்ட் வின் கொடுத்துருக்காருங்க. கருப்பு ஒயிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரும் அதே மாதிரி தான் 464 கொடுத்துருக்காருங்க. இங்கே 96 கொடுத்துருக்காருங்க. 9 ஃப்ரண்டில் வச்சு 6 வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டு டேரெக்டாக வின் கொடுத்துருக்காருங்க. இதில் ஒரு வின் இருக்குது, சி வின் ஆயிருக்கு. அடுத்து குமரன் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 6 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓமனா செல்வராஜ் ஓமனா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 9 ஆல் போர்டில் கொடுத்துருக்காருங்க, பாஸ் ஆயிருக்கு. அடுத்து அருள்குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் 6 கொடுத்து பாஸ் பண்ணியிருக்காருங்க. 96ஓட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காருங்க. உண்மையிலே சூப்பர். ஷெரீஃப் வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டுக்கு 4 யூஸ் பண்ணியிருக்காருங்க. அதே மாதிரி 4 6ஓட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காங்க. அஷ்ரஃப் சூப்பர், உண்மையாலுமே thanks Ashraf. Ravi வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 சி போர்டில் யூஸ் பண்ணியிருக்காருங்க, ரொம்பவே நன்றி. அடுத்து ராஜ்குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 28 94 இருக்குங்க. 9 4 காம்பினேஷனில் பாஸ் ஆயிருக்கு. சாத்யா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 4ம் நான் வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் யூஸ் பண்ணியிருக்காருங்க. பி வின் ஆயிருக்கு. Thanks friend. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜாம்சத் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 4 பி போர்டில் அவரும் வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க. சூப்பருங்க. பவர் சரவணன் வந்து உண்மையாலுமே பவர் தான். பாக்ஸ் நம்பர் அழகாக வந்து 64 பாக்ஸ் நம்பர் அழகாக வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க. அடுத்து சுரேஷ் பாபு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 5ஓட காம்பினேஷன் வந்து ஆல் போர்டில் கொடுத்துருக்காரு. 4 வின் ஆயிருக்கு ஆல் போர்டில். தல ரமேஷ் வந்து பார்த்தீங்கன்னா 905 கொடுத்துருக்காருங்க. 9 ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ராமலட்சுமி ராஜேந்திரன் வந்து பார்த்தீங்க அவங்களும் 9 வந்து ஏ போர்டு வின் கொடுத்துருக்காருங்க. அடுத்து கோபு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 497 4 9ஓட காம்பினேஷன் இருக்குது. 496ஆக இருந்ததுன்னா 100% பாக்ஸ் நம்பர் வின் ஆயிருந்திருக்கும். Thanks friend. உண்மையாலுமே இன்னும் நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. மைதீன் இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கெஸ்ஸிங் வரல அப்படிங்கிறனால கொடுக்கல. எக்ஸ்ட்ரீம்லி சாரி மைதீன். இந்த மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கீங்க. இந்த செந்தில்குமார், சரவணகுமார் நிறைய இருக்கிறீங்க. உண்மையாலுமே நல்ல பெஸ்ட் கமெண்ட்ஸ். ஏன்னா கமெண்ட் செக்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நீண்டுட்டு போகுதுங்கிறதுனால தான் கமெண்ட் செக்ஷன் குறைக்கிறதுக்காக இந்த ஐடியா பண்ணியிருக்கு. நீங்கள் யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். Thanks friends, thanks for your comments. எல்லா பேரும் கமெண்ட் கொடுத்த அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்பவே நன்றிங்க சொல்லிட்டு மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு பெரிய ஆதரவாக இருக்கும். உங்களோட ஆதரவு நமக்கு தேவை. மறக்காமல் நமக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஏபிசி நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன வரும்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இன்றைக்கி ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 6 3 வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குங்க. அதே மாதிரி பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 4 1 வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸும், சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 5 2 வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கால்குலேஷனில் வந்த நம்பருங்க. உங்களோட கால்குலேஷன் நம்பர் இருந்ததுன்னா எடுத்து தாராளமாக யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா கண்டிப்பாக விட்டுருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பவர் நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன நம்பர் வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ்னால் 9க்கும் 0க்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ ரிப்பீட்டட் நம்பர்ஸ், இந்த நம்பர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரன்னிங் நம்பர்ஸ். ஸோ ரன்னிங் நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா 9 0 வரக்குண்டான பாசிபிலிட்டிஸ். இந்த ரெண்டு நம்பர் மேலேயும் ஒரு கண் இருக்கட்டும், மறக்க வேண்டாம்.
ஸோ இந்த மாதிரி கனெக்ஷன் நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போர்டில் இல்லாத நம்பர்ஸும் வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸும் நிறைய இருக்குது. ஸோ அந்த கனெக்ஷன்ஸ் நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7ம் 8ம் இருக்குங்க. கண்டிப்பாக அந்த நம்பருக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுக்கலாம். எல்லா நம்பருக்குமே இம்பார்ட்டன்ட் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கிறதுல இந்த நம்பர் கனெக்ஷன் பண்ணி யூஸ் பண்ணலாங்க. கனெக்ஷன் பண்ணி யூஸ் பண்ணால் கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் சீன் டைப் பண்ணுறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க உங்களோட கால்குலேஷனில் ஏபிசி நம்பர்ஸ் என்ன வந்துச்சோ அந்த நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்டில் கொடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதோட மிக்சிங் நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏபிசி 3 டிஜிட் மிக்சிங் நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்னோட கணக்கில் இருக்கிற நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 645 312 521 463 194 205 906 798 873 063ங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3ஓட நம்பர் டாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் 3 மேலே ஒரு கண் இருக்கட்டும், மறக்க வேண்டாம். ஸோ இந்த நம்பர் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நமக்கு என்னென்ன சான்சஸ் அமையும்னு சொன்னாக்க இந்த 312ங்கிற ஒரு நம்பர் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. 906 நம்பருக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. 6 வந்தால் ரிப்பீட்டடாக 3 நாள் கண்டினியூஸாக வரதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பரை கன்சிடரேஷன் கொடுத்துக்கலாம். வாய்ப்பு நிறைய இருக்குது. இந்த நம்பர் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களோட கணக்கு வழக்கில் இந்த நம்பர் இருந்ததுன்னா அந்த நம்பரை எடுத்து பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட கணக்கு வழக்கில் இந்த நம்பர் வரலன்னு சொன்னால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் உங்களோட நம்பர் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக யாராவது ஒரு நண்பருக்கு பயன்படும், மறக்க வேண்டாம். கண்டிப்பாக உங்களோட பயன்பாடு நமக்கு முக்கியம். அதனால யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக பயன்படும் நண்பர்களே, மறக்க வேண்டாம், கமெண்ட்டில் கொடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாணிக் விஷன் டெலிவிஷன்ஸ் 4 டிஜிட் நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாணிக் விஷன் டெலிவிஷன்ஸில் அப்லோட் ஆகிட்டு இருக்கும், மறக்க வேண்டாம். அந்த சேனலுக்கு நம்ம உள்ளே வந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட சேனல் தாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்க வேண்டாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைப் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். கண்டிப்பாக உங்களோட ஆதரவு நமக்கு தேவைங்கிறனால தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். மறுபடியும் 4 டிஜிட் நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாணிக் விஷன் டெலிவிஷன்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இல்லைன்னா மாணிக் விஷன் டெலிவிஷன் டைப் பண்ணாலே உங்களுக்கு வந்துடும். அங்கே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க நண்பர்களே, மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்மளோட காம்பினேஷன் நம்பர்ஸ் அடுத்தது ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ். இந்த நம்பர்ஸ் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி என்னோட கணக்கில் இருக்கிறது இது ட்ரிக் நம்பர் மட்டும் இல்லை, கேரண்டி நம்பரும் கூடங்க. இந்த நம்பர் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 64 31 90 87 73 63 21 25 83 14 வரதுக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இதோட 3ஓட டாமினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வாய்ப்பு இருக்குது நண்பர்களே. ஸோ அதனால் 3ஓட டாமினேஷனில் இருக்க நம்பர்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். இது என்னோட கணக்கில் இருக்கிறங்க, உங்களோட கணக்கில் இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடுங்க. இதில் எந்த நம்பர் சூஸ் பண்ணாலும் அந்த நம்பரை பாக்ஸாக சூஸ் பண்ணிக்கோங்க, வாய்ப்பு இருக்குது. கமெண்ட் பாக்ஸில் மறக்க வேண்டாம், உங்களோட நம்பர் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களே.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பர். பவர் நம்பரில் இன்றைக்கி கால்குலேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கால்குலேஷனில் வந்திருக்க நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 472 569 525 வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதிரி கால்குலேஷன் அமையிறதுக்கு உங்கள் கால்குலேஷனில் இருந்ததுன்னா கண்டிப்பாக எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடுற நண்பர்களை, மறக்க வேண்டாம்.
உங்களுக்கு பவர் நம்பர் இந்த மாதிரி வந்துச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் என்ன நம்பர் வருதோ அந்த நம்பர் கொடுக்க மறக்க வேண்டாம். நம்மளோட ரெண்டு பேர்த்தோட நம்பர் சேமாக இருந்துச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கொடுத்துருங்க. அதே மாதிரி அஞ்சோட டாமினேஷன் வரதுக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது, டபுள்ஸில் வரதுக்குண்டான வாய்ப்புகளும் இருக்குது. அப்படிங்கிறனால இந்த நம்பர் நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். மறக்க வேண்டாம், இந்த நம்பருக்கு ஒரு சான்சஸ் அதிகமாக இருக்குது. என்னோட செலக்டிவ் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 569 நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேலண்டர் கெஸ் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8/10/2024. 8/10/2024 படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 810 வரதுக்கு உண்டான வாய்ப்பும், 818 வரதுக்கு உண்டான வாய்ப்பும், 901 வரதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. ஸோ இந்த நம்பரில் ஒரு இம்பார்ட்டனாக இருக்கட்டும், இந்த நம்பர் மேலே ஒரு கண் இருக்கட்டும் நண்பர்களை, மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் பட் not லீஸ்ட்டுங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதிகப்படியான சான்சஸ் சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா 9398க்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. மறக்க வேண்டாம், இந்த நம்பர் மேலே ஒரு கண் இருக்கட்டும், கண்டிப்பாக வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குங்க. Thanks friends, thanks for your வாட்சிங். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்பவே நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஆல் the best friends. இந்நாள் பொன்னாளாக என் இனிய வாழ்த்துக்கள் சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho TV. Thank you friends, bye bye friends.